மாமா இன்னைவே வந்துங்க தெரியாது நான் தவர்ட்ற அதெல்லாம் ஒண்ணு இல்ல உங்களுக்கு குடு உங்களுக்கு தோட தெரியாது மாமா நான் நானே உنه பாத்துக்கனும் இங்க உட்கார் மாமா சளி இருக்கீங்களா காலையில சாரி மாமா தெரியாம கொட்டிட்டேன் உங்களுக்கு பிடிக்குமோ ஃபேஸ் செஞ்சேன் மாமா திரும்ப சளி சாப்பிடுங்க சந்திரு மாமா போய் சந்திரு மாமா கடல வாங்க இப்படி செஞ்சது மாமா காபி நானே போட்டு சூடா இருக்கு மாமா குச்சி பாத்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மாமா உங்களுக்கு அப்ப சரி சந்திரு நான் ரெண்டுமே பண்ணிடுறேன் மாமா மாமா சாப்பிடு மாமா என்ன பார்க்கணும் தம்பி சாப்பிட வாடா சாப்பிடுறேன்

இல்ல இங்க என்ன மீறி வேற யாராச்சும் ஏதாவது கேப்பாங்களா என்ன சரி நீ சாப்பிடுறா மாமா சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா நானும் நானும் அம்மா மாமா ஊர்ல இருந்து வந்தீங்களே எங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்தீங்க மேல பேக்ல இருக்கு அப்படியே ஆமா ஓகே ஓகே நானும் போ ஏய் நான் வந்து எடுத்து குடுக்குறேன் நீ போ நான் சொல்றேன் என்ன என்ன எல்லாம் இவ்வளவு பசமா பாடிக்கிற மாதிரி கூடி சுத்துதுங்க